சிவமயம் நேயர்களுக்கு வணக்கம். வணக்கம் சார்.
வணக்கம்மா.
பொதுவாக ஜாதகத்தை உங்களால் கணிச்சு சொல்ல முடியுங்களா?
ஜாதகத்தை வச்சு நேரடியாக ஆயுளை கணிக்க முடியாது. அதாவது எவ்வளவு வருஷம் அப்படின்றத கணிக்க முடியாது. ஆனால் வந்து அற்ப ஆயுள்ல இறந்து போறாங்க இல்லையா, அற்ப ஆயுள்ல இறந்து போறவங்களுக்கும் ரொம்ப தீர்காயுசுக்கு மேலே உயிரோட தீர்காயுசுக்கு மேலேனா அபவ் 90 அபவ் 100 அது மாதிரி 100ஐயும் கடந்து வாழ்றவங்க, 90 100 கடந்து வாழ்றவங்க இருக்காங்க இல்லையா. இவன் இந்த மாதிரியான ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும் அப்படின்றதுக்கான டிப்ஸை நம்மளால சொல்ல முடியும்.
ஓகே.
ஓகேங்களா? இந்த 12 ராசி 12 லக்னத்தை சேர்ந்தவங்க, அது யாராக இருந்தாலும் சரி, எந்த ராசியாக இருந்தாலும் சரி, எந்த லக்னத்தை சேர்ந்தவங்களா இருந்தாலும் சரி, அவங்களோட ஜாதகத்துல நம்ம இப்ப சொல்ல போற ரொம்ப ரகசியமான ஒரு குறிப்பிட்ட கிரக சேர்க்கை பாவ சேர்க்கை இருக்கான்னு அவங்களை செக் பண்ண சொல்லுங்க. அப்படி இருந்துச்சு அப்படின்னா ரெண்டே ரெண்டு கேட்டகரியில தான் அவங்க வருவாங்க. ஒன்னு தீர்க்க ஆயுள், இன்னொன்னு அற்பாயுள். இந்த பாயிண்ட்டை நம்ம சொல்லும் போது உங்களுக்கு வந்து ஒரு டவுட் வரலாம், சார் அப்போ தீர்காயுசுக்கும் அற்ப ஆயுசுக்கும் வந்து தனித்தனி காம்பினேஷன் கிடையாதா, ரெண்டுத்துக்கும் ஒன்று தானே அப்படின்னா ரெண்டுமே ஒன்று தான். ஒரு ஜாதகம் தீர்காயுசு வாழ்றாங்கல்ல, 100 வயது கடந்தெல்லாம் வாழ்ந்துருப்பாங்கல்ல, அவங்க ஜாதகமும் அற்ப ஆயுள்ல இறந்து போயிருப்பாங்கல்ல, 40 வயசுக்குள்ளேயே 30 வயசுக்குள்ளேயே, ஏன் 8 வயசு 5 வயசுக்குள்ளேயே தவறி இருப்பாங்கல்ல, அவங்களுக்கு ஒரு ஜாதகம் இருக்குல்ல, ரெண்டு ஜாதகமும் ஒண்ணுதான்.
ஓகே
ரெண்டு ஜாதகத்துக்குமே நான் சொல்ற இந்த காமன் பேட்டர்ன் இருக்கும். ஓகேங்களா? சரி, அப்போ அதுக்கு ஒண்ணு கேட்பாங்க, சார் அப்ப இந்த மாதிரி கணிக்கவே முடியாத மாதிரி அல்பாயுசு தீர்காயுசுன்ற மாதிரி இருந்துச்சு அப்படின்னா அந்த அந்த விஷயம் அந்த அல்பாயுசை தாண்டி அவர் தீர்காயுசுக்கு கொண்டு போகணும் இல்லையா, அதுக்கான டிப்ஸ் என்னன்னு கேட்பாங்கல்ல, அதை பத்தி நம்ம இப்ப பேசுவோம்.
Okay super.
ஓகேங்களா? ஏன்னா அதை பத்தி டீட்டெயிலாக நம்ம பேசுவோம். ஃபர்ஸ்ட் இந்த காம்பினேஷன் என்னன்றதை சொல்றேன், எல்லாரும் நோட் எடுத்து தெளிவா நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நீங்க என்ன உங்க லக்னத்திலிருந்து நல்லா கவனிங்க, உங்க லக்னத்திலிருந்து ஆறாம் பாவம் ஆறாம் அதிபதி, கரெக்டுங்களா? லக்னத்துக்கு இப்போ ஒரு சிம்ம லக்னம் பிறக்குறாங்க ஜாதக, ஆறாம் வீடு எதுமா?
மகரம்.
அப்ப ஆறாம் அதிபதியே சனி, கரெக்டு தானே?
ஆமாம்.
ஓகே. இப்போ இதே ஒரு ஒரு துலா லக்னம்னு வச்சுங்க, ஆறாம் வீடு எது? மீனம். அப்ப ஆறாம் அதிபதி யாரு? குரு. அந்த மாதிரி அவங்கவுங்க லக்னத்துக்கு ஆறாம் பாவம் எதுன்னு பார்த்து வச்சுக்கோங்க. ஆறாம் அதிபதி யாருன்னு பாருங்க, ஒண்ணு. அப்புறமா ஆயுசு எந்த பாவம்? நம்ம லக்னத்துல இருந்து ஆயுள் எந்த பாவம்?
எட்டாம் பாவம். எட்டாம் பாவம்.
எட்டாம் பாவம். சூப்பர். எட்டாம் அதிபதி எடுத்துக்கோங்க. நம்ம லக்னம் எந்த பாவம்? ஒன்னாம் பாவம், கரெக்டுங்களா? 6 8, அப்படி இல்லைன்னா 1 6 8. நல்லா புரிஞ்சுதா? பாவ சேர்க்கை 1 6 8, அப்படி இல்லை என்றால் 6 8 8 6. ஆறாம் அதிபதி 8ல, எட்டாம் அதிபதி 6ல, அப்படி இல்லை என்றால் ஆறாம் அதிபதி எட்டாம் அதிபதி லக்னத்துல, லக்னாதிபதி ஆறாம் அதிபதி எட்டாம் பாவத்துல. ஸோ இது பாவ சேர்க்கை ஒண்ணு. இது இல்லாம இன்னொரு இன்ட்ரெஸ்டிங்கான ஒரு கிரக சேர்க்கை இருக்கு. என்ன கிரக சேர்க்கை தெரியுங்களா? இந்த 1 8 இந்த ரெண்டு பாவம் இருக்குல்ல, லக்னம் மற்றும் ஆயுள் பாவம், இந்த ரெண்டு பாவத்து கூடவும் புதன், அதிலும் குறிப்பா எட்டாம் பாவம், எட்டாம் வீட்டுல புதன், எட்டாம் அதிபதி கூட புதன், அப்படி இல்லை என்றால் லக்னாதிபதியும் புதனும் சேர்ந்து எட்டாம் வீட்டுல, புதனும் எட்டாம் அதிபதியும் சேர்ந்து, ஓகேங்களா? இந்த மாதிரி காம்பினேஷன் இருக்கிறது. அப்போ ரெண்டு ஃபார்முலா சொன்னேன் சொன்னா, ரெண்டாவது ஃபார்முலா 1 8 கூட புதன்.
ஓகே.
ஓகே, யாருடைய ஜாதக அமைப்பு அற்ப ஆயுள் மற்றும் தீர்க்க ஆயுள், ரொம்ப காலம் வாழ்றாங்க பாருங்க, இவங்க ரெண்டு பேத்துக்குமான ஜாதக அமைப்பு இது காமன்.
ஓகே.
ஆனா ஒரு குடும்பத்துல அல்ப ஆயுசுல தவறுறாங்க, ஒரு குடும்பத்துல ரொம்ப 100 வயசு 110 வயசு தாண்டி உயிரோடு இருக்காங்க. அப்போ அந்த ஃபேமிலிக்கான DNA கனெக்டிவிட்டி இருக்கணும்ல, அதுக்கு 3 நட்சத்திரம்னா அந்த குடும்பத்திலேயே சுத்தி சுத்தி பல பேருடைய ராசி லக்னம் லக்னாதிபதி புனர்பூசம் சுவாதி அவிட்ட நட்சத்திரத்துல இருப்பாங்க.
ஆமாம். ஓகே.
ஓகேங்களா? மிதுன ராசி கடக ராசியா இருக்கலாம், அல்லது துலா ராசியா இருக்கலாம், இல்லைன்னா மகரம் கும்பமா இருக்கலாம். நட்சத்திரம் எய்தர் ராசி நட்சத்திரமோ அல்லது லக்ன புள்ளி நின்ன நட்சத்திரமோ அந்த குடும்ப உறுப்பினர்கள் ஜாதகத்துல சுத்தி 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 புனர்பூசம் சுவாதி அவிட்டம் நட்சத்திரத்தில் இருக்குமேயானால் அந்த குடும்பத்துல ரெண்டு விதமான ஆயுள்காரர்கள் தீர்க்கமாக உண்டு. ஓகேங்களா? ஒன்னு தீர்காயுசு, இன்னொன்னு அல்பாயுசு.
ஓகே.
ஓகேங்களா? நார்மலுக்கு மேல உயிரோடு இருக்கிறது பரம்பரையில, நான் அவங்க பரம்பரையிலே பாத்தீங்கன்னா ஒரு 90க்கு மேல உயிரோடு இருந்தது. அப்படி இல்லை என்றால் ரொம்ப சின்ன வயசுல இறந்து போனவங்க. இப்ப பிறந்த குழந்தையெல்லாம் இருக்கிறாங்கல்ல, பிறந்த உடனே இறந்து போறது, 3 மாசத்துக்குள்ள இறந்து போறது, 8 வயசுக்குள்ள இறந்து போறது, 30-40 வயசுக்குள்ளேயே.
ஆமாம்.
நீங்க மத்தியம ஆயுள்னு எதை சொல்லுவீங்க? குறைஞ்சது 40 கடக்கணும்ல, 40-45 கடந்தாதான் நீங்க ஒரு மத்தியம ஆயுள்னே சொல்லுவீங்க. 40 வயசுக்குள்ளேயே ஒருத்தவங்க தவறாங்கன்னா அதெல்லாம் அற்பாயுள் தானே. ஸோ பிறந்த குழந்தையிலிருந்து 40 வயதுக்குள்ள ஒருத்தவங்க இறக்குறாங்க அப்படின்னா இன்னைய காலத்துக்கு அது அற்பாயுள். தீர்காயுசு, தீர்காயுசுக்கும் மேல அப்படின்னா என்ன? 80 90 80ல 90 ஒருத்தவங்க வாழ்றாங்கன்னா அப்ப தீர்காயுசுக்கு மேலன்னு அர்த்தம். இந்த ரெண்டு கேட்டகரி இருக்கு இல்லையா, இந்த ரெண்டு கேட்டகரியும் எந்த குடும்பத்துல எந்த பரம்பரையில் இருப்பாங்கன்னா புனர்பூச நட்சத்திரம், சுவாதி நட்சத்திரம், அவிட்டம் நட்சத்திரம் ரிப்பீட்டடாக பிறக்கக்கூடிய மனிதர்கள் கொண்ட குடும்பத்துல அந்த ஜீன்ல அந்த ஜெனட்டிக்கல் தொடர்புல இருப்பாங்க.
ஓகே.
சரி, அப்படி இருக்கிறவங்களுடைய ஜாதகம் எப்படி இருக்கும் தெரியணும்ல, அதுக்கு தான் அந்த முதல் ரெண்டு ரூல் சொன்னேன்.
ஆனால் ஒரு ப்ரோக்ராமில் பார்த்துருக்கேன் சார், நீங்கள் 1, 6, 8ஓட நீங்கள் 3 சம்மந்தப்பட்டால் அவங்களுக்கு தீர்க்க ஆயுள் சில பேருக்கு இருந்து பார்த்துருக்கேன்னு சொல்லியிருக்கீங்க.
1 6 8 கூட 3 சம்பந்தப்படுவது எப்படி அப்படின்னு நான் சொல்றேன். இந்த 1 6 8 கூட மூணாம் பாவம் சம்பந்தப்படுது இல்ல, அவங்கெல்லாம் ஒண்ணு அமானுஷத்தோட தொடர்பு கொள்றாங்க, இல்ல சித்தர்களுடைய அனுகிரகம் இருக்குல்ல, தீட்சை வாங்குறது, அந்த மாதிரி ஒரு பெரிய ஞானி யோகியினுடைய ஆசீர்வாதம் கிடைக்குதுன்னு சொல்றாங்கல்ல, அந்த மாதிரி விஷயத்தோட கனெக்ஷன்ல வந்துடுறாங்க.
ஆமாம். ஓகே.
அப்படி இல்லைன்னா அவங்களே யோகா, மெடிடேஷன், அமானுஷம், ஆன்மீக ஆராய்ச்சின்னு இறங்கிடுறாங்க.
ஓகே.
அந்த மாதிரி தொடர்புல வந்து என்ன பண்ணிடுறாங்க, தன்னுடைய ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் நீட்டிச்சுக்கிறாங்க.
ஓகே.
புரிஞ்சுதுங்களா? சோ அதுதான் அவங்க அதுல இருந்து தப்பிக்கிறதுக்கான வழி.
ஏன்னா மூன்றாம் பாவம்ன்றது 8க்கு 8 நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
8க்கு 8 கரெக்டுங்களா? அப்போ ஆயுள் கண்டத்துக்கு பங்கமும் மூணாம் பாவம் தான், ஆயுளுக்கு பங்கமும் மூணாம் பாவம் தான். ஸோ எப்படின்றது அது அவங்கவுங்க வாழ்ற வாழ்க்கையை பொறுத்து இருக்குது, அவங்கவுங்களுடைய பாதையை பொறுத்து இருக்குது. ஓகேங்களா? கரெக்டான கேள்வி, கரெக்டான நேரத்தில் நீங்க அதை ஞாபகப்படுத்துறீங்க. அது ஒண்ணு. அது இல்லாம நான் இப்ப என்ன சொல்ல வரேன்னா, இந்த ரெண்டு தரப்பு ஆட்களையே சொல்றேன். இந்த 1 6 8 அல்லது 1 8 கூட புதன், இந்த தரப்பு ஆட்களையே நீங்க அவங்க ஜாதகத்தை வச்சு அல்பாயுசா தீர்காயுசான்றதை கண்டுபிடிக்க முடியாது.
முடியாதாம்மா.
ஓகேங்களா? ஆனா இதுக்கு ஒரு சொல்யூஷன் இருக்கு. தைரியமா இருப்பாங்க சில. யார் தெரியுமா தைரியமா இருப்பாங்க? 40 வயசு கடக்கிறவங்க இந்த ப்ரோக்ராம் பாக்குறாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அவங்களுடைய ஜாதகத்துல 1 6 8 இந்த 40 வயசு கடந்தவங்களோட ஜாதகத்துல 1ஆம் பாவம் 8ஆம் பாவத்துக்கு கூட புதன் சேர்க்கை இருந்தாலும் அவங்க கொஞ்சம் சந்தோஷப்பட்டுப்பாங்க. எப்படி சந்தோஷப்பட்டுப்பாங்க? நான் மத்தியம ஆயுள கடந்துட்டேன், அதனால தீர்க்கமா இருக்கும், ஆயுசு ஆரோக்கியம் தீர்க்கமா இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அந்த விஷயத்துல சந்தோஷப்பட்டுக்கலாம். ஆனா சில பேர் பயப்படுவாங்க. எப்படி பயப்படுவாங்க அப்படின்னா, 40 வயசுக்குள்ள இருக்காங்கல்ல, 30 வயசுக்குள்ள இருப்பாங்கல்ல, 20 வயசுக்குள்ள இருப்பாங்கல்ல, அவங்க பயப்படுறாங்களோ இல்லையோ, அவங்கள பெத்தவங்க இருப்பாங்கல்ல, இந்த ப்ரோக்ராம் பார்த்துட்டு இருப்பாங்க.
குழந்தைங்களா கூட இருக்கும். கண்டிப்பா.
அவங்களுக்கு குறுகுறுன்னு ஒரு மனசு டக்குன்னு ஒரு சங்கடமோ ஒரு பயமோ ஏற்படும். என்னன்னா, ஐயோ இவர் இந்த மாதிரி காம்பினேஷன் சொல்றாரு அப்படின்னு சொல்லிட்டு உடனே இந்த ப்ரோக்ராம் பாக்குறவங்க என்ன பண்ணுவாங்க, இறந்தவங்க ஜாதகத்தை தேடுவாங்க. பார்த்துருக்கீங்களா? சில பேர் ஜோதிட, பல பேர் இந்த ப்ரோக்ராம் பார்க்குற பல பேருக்கு வந்து ஜோதிட ஆர்வம் ஜாஸ்தி இருக்கும். அவங்க அந்த ஆர்வ கோளாறுல என்ன பண்ணுவாங்கன்னா, இறந்தவங்க ஜாதகத்தெல்லாம் தேடுவாங்க. இந்த 2 வயசு 3 வயசுல அவங்க குடும்பத்தில் தவறி இருப்பாங்க பாருங்க, அவங்களோட டேட்டா பத்தி டைம் எல்லாம் எடுத்து ஜாதகத்தை ஜென்ரேட் பண்ணி பார்ப்பாங்க. பார்க்கும்போது இப்ப நம்ம சொல்ற அந்த காம்பினேஷன் பர்ஃபெக்டா பொருந்தும்ல, பொருந்தறதுனால என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, அடுத்து இன்னும் பயம் ஜாஸ்தி ஆகும். எப்படி பயம் ஜாஸ்தி ஆகும்னா, அவங்க பசங்கள யாருக்காச்சும் 2-3 பேர்ல யாருக்காச்சும் ஒருத்தருக்கு அந்த அமைப்பு இருக்கும். உடனே அடிப்பாங்க ஜோசியருக்கு போனை, சார் நீங்க சொன்ன அமைப்பு பர்ஃபெக்டா பொருந்து சார், அதுல இப்ப இந்த தலைமுறையிலே ஒருத்தர் இருக்கார் சார், அவரோட ஆயுசுக்கு ஏதாச்சும் கண்டம் வந்துருமோன்னு எங்களுக்கு பயமா இருக்கு சார், நாங்க என்ன சார் பண்றது அப்படின்னா, சிம்பிளான ஒரு வழி, ரொம்ப சிம்பிளான ஒரு வழி சொல்றேன். ஓகேங்களா? நான் பரிகாரம்லாம் சொல்லல. 1 6 8 காம்பினேஷன் இருக்குது அப்படின்னு வச்சுங்க. யாரோட ஜாதகத்திலேயாவது 1 8 கூட புதன் காம்பினேஷன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்க. இல்ல நீங்க சொன்ன மாதிரி 1 3 6 8 இல்ல 1 3 8 புதன் காம்பினேஷன் இருக்குது அப்படின்னு வச்சுக்கோங்களேன். தயவு செஞ்சு சொல்றேன், 8 வயசு குழந்தைய 8 பப்ளிக் பிளேஸ்க்கு ரொம்ப அனுப்புறது, 8 வயசு வரைக்கும் ஃபங்க்ஷன்ஸ்ல ரொம்ப அந்த குழந்தைய கலந்துக்க வைக்கிறது, 8 வயசு வரைக்கும் பொதுமக்கள் பார்வையில அந்த குழந்தைய நிறைய உலா விடுறது, 8 வயசு வரைக்கும் ரொம்ப திருஷ்டியை ஈர்க்கிறது, அந்த மாதிரி விஷயத்த முடிஞ்ச வரைக்கும் அவாய்ட் பண்ணிக்கோங்க. சொன்னது புரிஞ்சுதா? 8 வயது வரைக்கும் ஓகே. 8 வயசு கடந்துருச்சு. அந்த 8ல இருந்து மத்தியம ஆயுள் இருக்கு பாருங்க, 40 வயசு வரைக்கும். அதுக்கப்புறம் அவருடைய ஆரோக்கியத்தை அவர் பார்த்துக்கணும். யாரு? சம்பந்தப்பட்ட நபர்.
ஆரோக்கியம்னா ஒரு மனுஷனுக்கு என்ன வேணாலும் ஆரோக்கியம் வரலாம் இல்லையா? வயிறு சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம், சளி சம்பந்தப்பட்ட ஆரோக்கியம், அந்த மாதிரி அந்த 8 வயசுல இருந்து 40 வயசு வரைக்கும் அந்த நபர் தன்னுடைய ஆரோக்கியத்தை, உடல் இயக்கத்தை அவர் பார்த்து கொள்ள வேண்டும். 8ன்றது விவரம் தெரியாத வயசு, அது வரைக்கும் ஓகே, அப்பா அம்மாவுக்கும் அப்படியே கைக்குள்ளேயே வச்சுப்பாங்க. 8 வயசுக்கு அப்புறம் ஸ்கூலுக்கு போவாங்க, நண்பர்களோட பழகுவாங்க. அதுக்கப்புறம் அவங்க கொஞ்சம் அவங்கள பார்த்துக்கணும் இல்லையா? அந்த 8 வயதுக்கு அப்புறம் இல்ல விவரம் தெரிஞ்சதுக்கு அப்புறம் ஒரு 40 வயசு வரைக்கும் தன்னுடைய சுய ஆரோக்கியத்தை அந்த நபர் பார்த்து கொள்ள வேண்டும். யாரு? இந்த 1 6 8 1 8 புதன் காம்பினேஷன் இருக்கவங்க. ஓகேங்களா? சரி, 40 வயசுக்கு அப்புறமா அந்த நபரும் பயப்பட வேண்டியது இல்லை, அந்த அப்பா அம்மாவும் பயப்பட வேண்டியது இல்லை.
அது இல்லாமல் கோயில் பரிகாரம் மாதிரி ஏதாவது ஒன்று சொல்லலாங்களே.
கோவில் பரிகாரம் அப்படின்றது எனக்கு தெரிஞ்சு அதாவது இப்ப நான் வந்து ரொம்ப ஆன்மீக பரிகாரத்தை முன்னிறுத்தி பேசக்கூடிய ஆள் கிடையாது, அதெல்லாம் பொய்ன்னு சொல்ற ஆளு. அப்படி ஒருவேளை உங்களுக்கு ஏதாச்சும் ஒரு நம்பிக்கை சார்ந்த, எங்களுக்கு வந்து ஒரு பிடிப்பு வேணும் சார், எங்களுக்கு ஒரு ஆன்மீக நம்பிக்கை இருக்கு, எங்களுக்கு ஒரு பிடிப்பு வேணும், நாங்க வந்து யாராச்சும் ஒரு கடவுள்கிட்ட நாங்க ஒரு வேண்டுதலை போடணும், இல்ல யாராச்சும் ஒரு கடவுள்கிட்ட ஒரு மனபாரத்தை இறக்கி வச்சிட்டோம்னா அந்த நம்பிக்கையிலேயே நாங்க எங்களோட வாழ்க்கையை கடந்துருவோம் அப்படின்ற மாதிரி உங்களுக்கு எண்ணம் இருந்துச்சு அப்படின்னா, இந்த 1 6 8 காம்பினேஷன் இருக்கிறவங்க, இந்த 1 8 புதன் காம்பினேஷன் இருக்கிறவங்க ரெண்டு விதமான ஆட்களை வழிபடலாம்.
கண்டிப்பாக.
ஒண்ணு சித்தர், சித்தர்களுடைய ஜீவ சமாதி, சித்தர் வழிபாடு.
ஓகே.
இல்லை என்றால் காவல் தெய்வம். காவல் தெய்வம் யார் யார் சொல்லுங்க?
கால பைரவர்,
காவல் தெய்வத்துல முதல்ல வர்றது கால பைரவர், முனீஸ்வரர், ஓகேங்களா, கருப்பசாமி, கருப்பண்ணசாமி, ஐயனார், இசக்கி அம்மன், பெரிய ஆச்சி அம்மன், அங்கதான் பேச்சி அம்மன், ஓகேங்களா, காளி அம்மன்.
வீரபத்திரர், முனீஸ்வரர், கண்டிப்பாக, இசக்கி அம்மாள், ஓகே.
அக்ரஸிவ் கடவுளா? உக்ர தெய்வங்கள், காவல் தெய்வங்கள், காவல் காக்கக்கூடிய கடவுள். ராயன் இருக்காரு, மாசி பெரியண்ணசாமி இருக்காங்க, மாடன் இருக்காங்க, சுடலை மாடன் இருக்காங்க, எத்தனை பேர் இருக்காங்க காவல் தெய்வம். உங்க மனசுக்கு பிடிச்ச தெய்வம், நம்மளாம் சொல்லக்கூடாது. ஏன்னா ஜோதிடர் சொன்னா என்ன ஆகும்னா அதுக்கு பேர் என்ன தெரியுங்களா? புரோகிதம் பண்றது, கடவுளை ப்ரொமோட் பண்றது. கடவுளை ப்ரொமோட் பண்றது நம்மளோட வேலை கிடையாது. ஏன்னா தெய்வம் நம்ம கிட்ட ஒன்றும் சொல்லல, கரெக்டுங்களா? நம்ம ஒன்றும் புரோக்கர் கிடையாது. உங்கள் மனதை ஆட்கொண்டுள்ள உங்களுக்கு மனதுக்கு மிகவும் பிடித்த இஷ்ட காவல் தெய்வத்தை நீங்கள் தேர்ந்தெடுங்கள். தேர்ந்தெடுத்துட்டு என் வாழ்க்கையும் என் பிள்ளையுடைய ஆயுள் ஆரோக்கியமும் உனக்கு வந்து நான் வந்து அதனுடைய பொறுப்பு, அதை பாதுகாக்கிற பொறுப்பை நாங்கள் உங்களிடம் ஒப்படைக்கிறோம், உங்களிடம் நாம் சரணாகதி அடைகின்றோம், நீங்கள் பார்த்து கொள்ளுங்கள் அப்படின்னு சொல்லிட்டு முழு சரணாகதி அந்த காவல் தெய்வத்துக்கிட்ட அணைஞ்சிருங்க. அப்படி இல்லைன்னா சித்தர்கிட்ட அணைஞ்சிருங்க.
ஓகேங்க சார்.
ஓகேங்களா? இது ரெண்டு தான் வழி. ஏன்னா சித்தர் வந்து புதன், காவல் தெய்வம் சனி. முதலும் முடிவும் தானே புதனும் சனியும்.
கண்டிப்பாக.
நவ கிரகத்துல முதல்ல எதுல ஆரம்பிக்குது? புதன்ல ஆரம்பிக்குது. எதுல முடியுது? சனியில முடியுது. அப்போ சித்தத்தில் ஆரம்பித்து சத்தத்தில முடியுது. ஓகேங்களா? இது சித்தத்துல ஆரம்பிச்சு எண்ணத்துல ஆரம்பிச்சு செயல்ல முடியுது. சோ எண்ணமும் கர்மாவும் அதுதான் காரிய சித்தி.
ஓகே.
ஒண்ணு சித்தரை பிடிங்க, அப்படி இல்லைன்னா காவல் தெய்வத்தை பிடிங்க. இல்லையா உங்களால ரெண்டும் முடியும்னா ரெண்டையும் பிடிங்க.
ஓகேங்க சார்.
ஓகேங்களா? புடிச்சிட்டா அதுக்கப்புறம் வந்து இந்த ஆயுள் அந்த கண்டம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல கவலைப்படுறதுக்கு ஒன்றும் பெருசா இல்லை. ஆனா மறுபடியும் இன்னொரு முக்கியமான விதியை பதிவு செய்யறேன். ஜோதிடத்தில் ஆயுளை கணிக்க முடியாது. எழுதி வச்சுக்கோங்க. ஜோசியத்துல இவ்வளவுதான் ஆயுசு, 64 தான் ஆயுசு, 72 தான் ஆயுசு, சத்தியமா முடியாது. அப்படி ஒரு கணிதம் ஜோதிடத்துல கிடையாது. ஓகேங்களா? அப்படி ஒரு கணிதம் இருந்தா நீங்க யாரை வச்சு தெரியுமா நிரூபிக்கணும்? இறந்தவங்க ஜாதகம் இருக்கு பாருங்க, அவங்க எத்தனை வயசுல இறந்துருப்பாங்கன்னு நீங்க நிரூபிக்கணும். அப்படி நிரூபப்பட்ட கணிதம் இது வரைக்கும் ஜோதிடத்துல கிடையாது. ஆனா இந்த காம்பினேஷன் எதுக்காக சொல்றேன், முடிஞ்ச வரைக்கும் அந்த நபர் தன்னோட ஆரோக்கியத்தை பாத்துக்கணும்ல, அதுக்காக சொல்றேன்.
கண்டிப்பா.
இது இல்லாம இன்னும் அடுத்த வர பதிவுல நம்ம என்ன பேச போறோம்னா, விபத்து, தற்கொலை, அந்த மாதிரி துர்மரணம் இருக்கு இல்லையா, அதனால ஆயுளை இறக்குறாங்கல்ல, அவங்களுடைய ஜாதக அமைப்பு எப்படி இருக்கும், அவங்க எந்தெந்த விஷயத்துல கவனமா இருக்கணும் அப்படின்றத பத்தி அடுத்த பதிவுல நம்ம டீட்டெயில்டா பார்க்கலாம்.
தெளிவான விளக்கங்கள் சார். நன்றி.
நன்றிப்பா.